ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 844. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு full winning. A board 8, B board 4, C board 4, all board 8. 1000 set 1 லட்ச ரூபா, 500 செட்டு 1.5 லட்ச ரூபா. மொத்தமாக 2.5 லட்ச ரூபா வின்னிங். ஏபி ஏபி ஏசி பிசி 844. வீடியோ கொடுக்கும்போது சொல்ல ஃபுல் வின்னிங் வரும்னு. 844. நிறைய பேர் பார்ப்பீங்க, என்னால் வீடியோ கொடுக்கவே இல்லை, வின்னிங் வந்திருக்குன்னு. வீடியோ கொடுத்தேன், டைமண்ட்ஸ் மெம்பருக்காக மட்டும்தான் கொடுத்தேன். கொடுக்கும்போது சொல்லி கொடுத்தேன், வின்னிங் இருக்குது, ஃபுல் வின்னிங் இருக்குன்னு. நீங்கள் நம்பலைன்னா டைமண்ட்ஸ் மெம்பரில் ஜாயின் பண்ணுங்கள், போய் வீடியோ பாருங்கள். ஜாயின் பண்ண விருப்பம் இல்லாதவங்க இப்போ நான் ஸ்க்ரீன்ஷாட் வீடியோ காட்டுறேன், பாருங்கள், முழுசாக கேளுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 19/7/24 பார்த்தீங்களா? 19/7/24 KL Nirmal 9 like இருக்குது. பார்த்தீங்களா? நேற்று கொடுத்தது, நேற்று 6 மணிக்கு கொடுத்தது, அந்த ஒன்டே காட்டுது. டைமண்ட்ஸ் மெம்பர் ஒன்லி காட்டுதா? வீடியோ ப்ளே பண்ண பாருங்கள். முதல்ல இருந்து நேற்று 6 மணிக்கு கொடுத்தது, மெம்பர்ஸ் சொல்லி தான் பார்க்க முடியும். Mr. Thozha பாருங்க, அவர் சேனல் 19/7/24 Nirmal 389 draw number. Diamonds மெம்பருக்காக, diamonds மெம்பருக்கு வீடியோ சரியாக கொடுக்கல. இன்னைக்கு அந்த பிரச்சனையை திருத்தலாம். அதே மாதிரி இன்னைக்கு வின்னிங்கை எடுத்துடலாம். A board 8 3, B board 4 3, C board 4 8.
500 set. All board 8 3 1000 set. இந்த வீடியோ டைமண்ட்ஸ் மெம்பர் தவிர வேறு யாருமே பார்க்க முடியாது. ஏபி பிசி ஏசி 83 38 84 48 88 44 33. 2 டிஜிட் நம்பர் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. கண்டிப்பாக ப்ளே பண்ணுங்கள். ஏபிசி 844 48 34 38. பாக்ஸ் 4 நம்பர் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக பாக்ஸ் ப்ளே பண்ணுங்கள். கண்டிப்பாக வின்னிங் மிஸ் ஆகாது. ஃபுல் வின்னிங் வரும். 4 டிஜிட் 88 44 88 48 88 34 88 38. 4 டிஜிட்டில் 4 நம்பர் பாக்ஸ் அப்ளை பண்ணுங்கள். Full winning confirm friends. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பார்த்தீங்களா? நான் ஏன் வீடியோ காட்டுறேன்னா சில பேர் நம்ப மாட்டாங்க. அதனால தான் இப்போது 18 கொடுத்தேன், 19 கெஸிங் நேற்றே கொடுத்துட்டேன். இங்கே பாருங்கள், மெம்பர் சொல்லி மெம்பர் தவிர யாருமே காட்ட முடியாது. அருமையான டைமண்ட்ஸ் மெம்பருக்கு வின்னிங் கொடுத்துட்டேன். எப்போவுமே டைமண்ட்ஸ் மெம்பருக்கு ஸ்பெஷல் தான். வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள். ஒரு மரண மாஸ் வின்னிங் தான். 4 digit ABC, 2 digit all board, single board. சரி வாங்க, Mr. Thozha our channel.
இப்போ கூட நீங்கள் யூடியூப்பில் போனால் இந்த வீடியோ உங்களுக்கு காட்டாது. டைமண்ட்ஸ் மெம்பருக்கு மட்டும்தான் இந்த வீடியோ காட்டும். அதனால தான் நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களுக்கு காட்டினேன். 20 7 4 KR 663 சனிக்கிழமை சாட்டர்டே. இப்போ எடுத்த கெஸ்ஸிங் கூட டைமண்ட்ஸ் நம்பருக்கு எடுத்தது. இருந்தாலும் சில பேர் ரொம்ப லாஸ் இருப்பாங்க. இந்த கெஸ்ஸிங் அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ எடுத்த கெஸ்ஸிங் கூட டைமண்ட்ஸ் நம்பருக்காக மட்டும் எடுத்தது. இருந்தாலும் எல்லாருக்காகவும் கொடுக்குறேன். லிமிட்டாக ப்ளே பண்ணுங்க, லிமிட்டாக ப்ளே பண்ணுங்க. ஏ போர்டு 7 3. இந்த கெஸ்ஸிங் கூட டைமண்ட்ஸ் நம்பருக்காக மட்டும்தான். இருந்தாலும் எல்லாரும் ப்ளே பண்ணுங்க, லிமிட்டாக ப்ளே பண்ணுங்க. பி போர்டு 4 8, C board 4 8, all board 4 8 7. AB BC AC 44 88 48 84 74 47 78 87 34 38 43 83. Single board all board 2 digit. 1000 set, 2000 set. ABC 744 48 84 88 44 48 84 88. Box. இந்த 4 நம்பர் பாக்ஸு, அப்படி இல்லைன்னா இந்த 4 நம்பர் பாக்ஸ்.
டைமண்ட்ஸ் நம்பருக்கு எடுத்த கெஸ்ஸிங் எல்லாருக்காகவும் கொடுத்துட்டேன். இருந்தாலும் டைமண்ட்ஸ் நம்பருக்கு ஸ்பெஷல் கம்யூனிட்டி போஸ்ட் பாருங்கள். டைமண்ட்ஸ் நம்பர் கம்யூனிட்டி போஸ்ட்டு பாருங்கள். 4 டிஜிட் மட்டுமே.